Lion desert king dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
karma அப்படின்னா என்ன?
karma அப்படிங்கிறது ஒரு ஒருத்தங்க செய்யக்கூடிய செயல்களின் பயன். சனி பகவான் கடகராசியில இருக்கும்போது பிறந்த ஜாதகராக இருக்கும்போது இந்த karma தாக்கம் அப்படிங்கிறது 30 வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிற தாக்கம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மாற்றவும் முடியாது, மறைக்கவும் முடியாதுன்னு சொல்லலாம். ஒரு கஷ்டமான காலம் வரும்போது என்னுடைய karma என்ன கையை பிடிச்சு கூட்டிட்டு போகும்னு சொல்லலாம். இதே இது நான் நன்றாக இருந்த காலத்துல அவங்க யாரையுமே நான் கண்டுகொள்ளாமலும் அதே மாதிரி அவங்களுக்கு உதவி செய்யாமலும் எனக்கு அளவுக்கு மீறி இருக்கும்போது நான் அவங்கள கவனிக்க தவறாமல் இருந்த காலகட்டங்களை தான் பிற்காலத்தில் karma அப்படிங்கிறது நம்மளை தாக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். சிலர் வந்து கடந்த காலத்துல செய்ததும்பாங்க. சில கிரக சேர்க்கைகள் மட்டும்தான் இந்த karma இந்த காலங்கள்ல மட்டும் உங்களை தாக்கும். அதற்கு அந்த காலகட்டங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும். அதே இது ஆறாவது லக்னமாக உங்களுக்கு அக்ஷய லக்னம் செல்கிறது அப்படின்னா உங்களுக்கு தந்தை வழி கர்மாவாக இயங்கும். இந்த கர்மாக்கள் தான் உங்களை ஆட்கொள்ளும். இந்த காலகட்டத்துல சிலர் வந்து இந்த தாய் வழி karma இயங்கும் போது என்ன பண்ணுவாங்க, அம்மா மேல ஒரு பற்றுதல் அப்படிங்கிறது இருக்காது. அம்மா எங்கேயோ இருப்பாங்க, பையன் எங்கேயோ இருப்பாங்க. அம்மா சாப்பிட்டாங்களா, தூங்கினாங்களா, அம்மா எப்படி இருக்காங்க, அம்மாவுக்கு தேவையான எந்த ஒரு செயலும் அந்த ஜாதகர் தன் முன்னாடி நின்று செய்யவோ இல்லைன்னா.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிறைய ஜாதகங்கள்ல karma அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த கர்மானா என்ன, அதனுடைய வினைகள் என்ன, அதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பேசுறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட ALP ஜோதிடர் உமா வெங்கட் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
karma அப்படிங்கிற ஒரு பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாக நம்மளுடைய கர்ம வினைகள், உங்களை நீங்க பண்ண கர்மானால தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா karma அப்படின்னா என்ன?
karma அப்படிங்கிறது ஒரு ஒருத்தவங்க செய்யக்கூடிய செயல்களின் பயன் அப்படிங்கிறது சொல்லலாம். karma வந்து எல்லாரையும் தாக்குமா அப்படின்னா karma அப்படிங்கிறது எல்லாரையும் தாக்காது. எல்லாருக்குமே அந்த karma சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்குமானா அவர்கள் செய்த நல்வினை பயனாக அது வந்து சில காலங்கள்ல அவங்களுக்கு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை எடுத்த உடனே எங்களுக்கு வந்து இந்த பூர்வ புண்ணிய karma அப்படிங்கிறது இருக்குது, அது வந்து எங்களுக்கு தாக்கம் இருக்குதா, இதை கழிக்கக்கூடிய விதம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சில கிரக சேர்க்கைகள்னால இந்த karma அப்படிங்கிறத நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல பார்த்துட்டு வரோம். ஒருத்தங்களுக்கு வந்து கடக லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது, அவங்களுக்கு சனி பகவானுடைய நட்சத்திரம் போகுது அப்படின்னா இவங்களுக்கு இந்த karma தாக்கம் இருக்குமா அப்படின்னா இந்த கடகராசியில சூரிய பகவான் வரும்போது அவங்களுக்கு அந்த கர்ம வினை அப்படிங்கிறது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். சனி பகவான் கடகராசியில இருக்கும்போது பிறந்த ஜாதகராக இருக்கும்போது இந்த karma தாக்கம் அப்படிங்கிறது 30 வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிற தாக்கம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மாற்றவும் முடியாது, மறைக்கவும் முடியாதுன்னு சொல்லலாம். எல்லா ஜாதகங்களுமே சில கிரக சேர்க்கைகள் பார்வைகள் மூலமாக karma நமக்கு இருக்குது. பிறந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் வரைக்கும் ஒருத்தங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. 20 வருஷத்துக்கு அப்புறமாட்டி அவங்களுடைய காலம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். முன்னாடி சாப்பாட்டுக்கே இல்லாதவங்க இப்போ கோவில் குளங்களுக்கு போயிட்டு பரிகாரம், அதாவது அன்னதானமே செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சில ஜாதகர்களுக்கு இருக்கும். அவங்க அன்னைக்கு ஆரம்ப காலகட்டத்துல செய்ததோட பலன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, செகண்ட் ஆஃப் நல்லா இருப்பாங்க. சில நண்பர்கள் செகண்ட் ஆஃப் வந்து ரொம்ப அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஓஹோ அப்படிங்கிறது இருந்திருப்பாங்க, செகண்ட் ஆஃப் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி முன்பின் நான் என்ன வினை பயன் செய்யறனோ, நான் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்தேன்னா என்னுடைய karma வந்து பிற்காலத்துல எனக்கு அந்த நன்மைகளை, எனக்கு ஒரு கெடுகாலம்னு சொல்லலாம், ஒரு கஷ்டமான காலம் வரும்போது என்னுடைய karma என்ன கையை பிடிச்சு கூட்டிட்டு போகும்னு சொல்லலாம். இதே இது நான் நன்றாக இருந்த காலத்துல அவங்க யாரையுமே நான் கண்டுகொள்ளாமலும் அதே மாதிரி அவங்களுக்கு உதவி செய்யாமலும் எனக்கு அளவுக்கு மீறி இருக்கும்போது நான் அவங்கள கவனிக்க தவறாமல் இருந்த காலகட்டங்களை தான் பின்காலத்துல பிற்காலத்தில் karma அப்படிங்கிறது நம்மளை தாக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். சிலர் வந்து கடந்த காலத்துல செய்ததும்பாங்க, முன் ஜென்மத்தை யாரும் பார்த்தவங்க அப்படிங்கிறது இருக்கிறாங்களா?
முன் ஜென்மம்.
இன்னைக்கு வந்து கடந்த காலத்துல பயணம் செய்து ஒரு அக்ஷய லக்ன பத்ததியில வந்து இந்த 40 வயசு 60 வயசு 70 வயசான ஜாதகங்கள்ல 10 வயதுல இருந்து உங்களுக்கு நடந்த நிகழ்வுகளை பத்தி நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதற்கும் மேல் இவங்க கடந்த காலங்கள்ல என்ன செஞ்சாங்க, அவங்க யாராக பிறந்திருப்பாங்க, அவங்க என்ன வினை பயன் பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு எதுவுமே தெரியாது. நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன்னா நீங்க நம்பிதான் ஆகணும், அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சில கிரக சேர்க்கைகள் மட்டும்தான் இந்த karma இந்த காலங்கள்ல மட்டும் உங்களை தாக்கும், அதற்கு அந்த காலகட்டங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுகிறது. அந்த karma அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியும் வேலை செய்யும், பின்னாடியும் வேலை செய்யும்.
ஸோ இப்போ karma அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். அது நல்ல செயல்களோ தீய செயல்களோ அது செயல் தான் அது.
கண்டிப்பாக நான் செய்த வினை பயன் அப்படிங்கிறது தான் என்னை பிற்காலத்தில் கர்மாவாக என்னை ஆட்கொள்ளுது அப்படிங்கிறது உண்மை.
முன் ஜென்மத்துடைய karma அப்படின்வாங்க. இந்த முன் ஜென்ம karma அப்படிங்கிறது இந்த பிறவியில தொடருமா? அந்த வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக முன் ஜென்ம karma அப்படிங்கிறது நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறது வச்சுக்கலாம். நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில வந்து 3 கர்மாக்கள் அப்படிங்கிறது திரு பொதுவுடைமூர்த்தி சார் வந்து வடிவமைச்சு கொடுத்திருக்காங்க. பிறப்பு லக்னத்துல இருந்து ஒருத்தங்க என்ன கர்மால பிறக்கிறாங்களோ அதுக்கு அடுத்தடுத்து வளரக்கூடிய லக்னங்கள் அவங்களுக்கு தாய் வழி கர்மாவாகவும் தந்தை வழி கர்மாவாகவும் அதே மாதிரி சுய கர்மாவாகவும் ஜாதக கர்மாவாகவும் அங்க இயங்கப்படுகிறது. முதல்ல இந்த karma அப்படிங்கிற வார்த்தையை நம்ம மாத்திருவோம். ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே ஒரு பயம் தரக்கூடிய ஒரு வார்த்தைன்னு சொன்னாங்க. நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல வினை பயன் அப்படிங்கிறது, அதுதான் உண்மை. நான் என்ன வினை செய்தேனோ, முற்காலத்தில் என்ன விதைத்தேனோ அதைத்தான் பிற்காலத்தில் அறுவடை செய்ய போகிறேன், பயனடைய போகிறேன் அப்படிங்கிறது உண்மை. முன்காலத்துல நான் என்ன செஞ்சிருக்கேனோ அதோட பலன் அப்படிங்கிறத நான் இப்ப அனுபவிக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஒரு 10 வருஷத்திற்கும் என்னுடைய லக்னம் இயங்கும் போது எனக்கு தாயார் வழி கர்மமாகவும் தந்தை வழி கர்மமாகவும் சுய கர்மாவுமாகவும் இயங்குகிறது. அப்ப அந்த தாயார் வழி karma இயங்கும் போது நான் வந்து யாரை மதிக்கணும் அப்படின்னா தாய் தந்தையர்களை, அப்பா அம்மாவை வந்து ரொம்ப மதிக்கணும். இந்த காலகட்டத்துலதான் அம்மாவுக்கும் எனக்கும் பற்றுதல் அப்படிங்கிறது இல்லாம ஆகலாம். நீங்க அதை எந்த வயசுல ஆனாலும் எடுத்துக்கோங்க, எந்த ஜாதகமானாலும் எடுத்துக்கோங்க. உதாரணமாக நண்பர்களே, நீங்க அதுக்கு அக்ஷய லக்னை பார்த்ததை பார்க்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு உங்களுடைய லக்னம் என்னதோ, தற்போது உங்களுடைய வயசு என்னதோ, அந்த லக்னத்திலேருந்து ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு லக்னம் அப்படிங்கிறத மாற்றி வச்சுண்டு இன்னைக்கு உங்களுக்கு என்ன லக்னமாக போகுது அப்படிங்கிறது பாருங்க. ஒன்றாக இருந்தது அப்படின்னா பிறந்த லக்னத்திலேருந்து 4வது லக்னமாக உங்களுடைய அக்ஷய லக்னம் செல்கிறது என்றால் அது தாய் வழி கர்மாவாக உங்களுக்கு இயங்கும். அதே இது 5ஆம் இடமாக அக்ஷய லக்னம் செல்கிற பிறப்பு லக்னத்திலிருந்து 5வது லக்னம் அக்ஷய லக்னம் செல்கிற போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்க சுய கர்மாவாக இயங்கும். அதே இது 6வது லக்னமாக உங்களுக்கு அக்ஷய லக்னம் செல்கிறது அப்படின்னா உங்களுக்கு தந்தை வழி கர்மாவாக இயங்கும். இந்த கர்மாக்கள் தான் உங்களை ஆட்கொள்ளும். இந்த காலகட்டத்துல சிலர் வந்து இந்த தாய் வழி கர்மா இயங்கும் போது என்ன பண்ணுவாங்க, அம்மா மேல ஒரு பற்றுதல் அப்படிங்கிறது இருக்காது. அம்மா எங்கேயோ இருப்பாங்க, பையன் எங்கேயோ இருப்பாங்க. அம்மா சாப்பிட்டாங்களா, தூங்கினாங்களா, அம்மா எப்படி இருக்காங்க, அம்மாவுக்கு தேவையான எந்த ஒரு செயலும் அந்த ஜாதகர் தன் முன்னாடி நின்று செய்யவோ இல்லைன்னா அவங்க வந்து முற்படவோ செய்யவே மாட்டாரு. அதை கால சந்தர்ப்பம் அவங்களை தடுக்குது. நீங்க சொன்னீங்கல்ல karma, அதுதான் அவங்களை தடுக்குது அப்படிங்கிறது சொல்லுவோம். அதே இது அங்க சுய கர்மாவாக ஜாதகர் இருக்கும்போது அவர் என்ன கஷ்டங்கள் வந்தாலுமே அவர் கண்ணீர் விட்டு அழவே மாட்டார். என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அந்த ஜாதகருக்கு இயங்கும். அதை ஒரு செயலை தப்பாக இருந்தார்னா கண்ணீர் விட்டு அழுது அடுத்த செயல்களை யோசித்து செய்யக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஆனா அவர் அதை விட்டுட்டு என்ன பண்ணுவார்னா அடுத்தடுத்து தப்பானாலும் பரவாயில்லன்னு அடுத்த முயற்சிகள் செய்து செய்து தன் வினையை பெருக்கிக் கொள்வதுதான் இந்த karma அப்படிங்கிறது. ஒரு கடன் வாங்குறோம், அங்க நஷ்டம் ஆயிடுச்சு, அதுல ஒரு தொழில் பண்றோம், அங்க நஷ்டமாயிடுச்சு, மறுபடியும் கடன் வாங்கி பண்ணணுங்கிற எண்ணம் இருக்குமே தவிர அதை எப்படி செய்யணுங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்காது அப்படிங்கிறது உண்மை. அதே இது தந்தை வழி கர்மாவாக இயங்கும் போது அந்த ஜாதகர் வந்து அப்பாவை மதிக்கிறதோ இல்லைன்னா தனக்கு மேல் வேலை செய்யக்கூடிய யாரையுமே மதிக்கிறதோ அப்படிங்கிறது அங்க கிடையவே கிடையாது. அப்படி அவர்கள் ஒரு நிமிடம் மதித்து நடத்தாலோ அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலோ ஒரு செயலை செய்யும் போது அவர்களிடம் கேட்டு செய்தாலோ அவங்களுடைய karma அப்படிங்கிறது அந்த இடத்தில் தீர்க்கப்படும் அப்படிங்கிறது உண்மை. இதை உணராத நண்பர்கள் அப்படிங்கிறது தான் அதிகம்.
அம்மா அப்பா பண்ற பாவம் புண்ணியம்லாம் வந்து பிள்ளைகளை தான் வந்து தொடரும் அப்படின்வாங்க. ஸோ அந்த கர்மாவும் அப்படிதானா?
நீங்க சொல்ற மாதிரி அம்மா அப்பா செய்த பாவங்கள் பிள்ளைகளை வந்து சேருங்கிறீங்க. அந்த அப்பா வந்து 2 தாரமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா வந்து முதல் மனைவியே வேண்டான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய விட்டுட்டு 2ஆம் தாரமாக இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பிறந்த அந்த 2வது மனைவிக்கு பிறந்த குழந்தைக்கு அங்க கல்யாணம் தாமதம் அப்படிங்கிறது எழுதி வைக்கலாம். எந்த ஜாதகம் வேணா எடுத்து பாருங்க, இது கண்டிப்பாக தொடரும்.
இது தொடரும். அப்போ தொடரும்.
ஏன்னா இவங்க ஒரு பொண்ணை அழ வச்சு அந்த குடும்பத்தை நிர்கதியாகி விட்டு ஒரு தாயையும் சேயையும் பிரித்து விட்டு வந்து ஒரு கரு உருவாகி அவங்க சந்தோஷமாக வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு உணவின்றி உறவின்றி தனியா நிற்கிறாங்க அவங்க. அந்த karma இவங்களை தாக்கும். இந்த காலகட்டத்துல இவங்க இறந்த பிறகு கிடையாது, இன்றைய காலகட்டத்துல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுதான் தன் மகனுக்கு அது வினையாக இங்க வந்து நிற்கிறது. இப்ப நான் முதலே சொன்னோம்ல, karma எந்த காலகட்டத்துல செயல்படும், அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணோம்னா நமக்கு எந்த வித பிரச்சனைகளும் அங்க இருக்காது அப்படிங்கிறது உண்மை.
இப்போ நம்மளுடைய வாழ்க்கைன்றது இந்த கர்ம வினையால தான் பயணப்படுது அப்படின்னு ஜோதிட ரீதியா சொல்ல முடியுமா?
இப்போ உதாரணமாக நீங்க வந்து படிக்கிறீங்க, நான் வந்து படிச்சிருக்கேன். நான் படிச்சிருக்கேன்னா படித்த படிப்புக்கு சில நண்பர்களுக்கு வேலை இருக்கும், சில நண்பர்களுக்கு வேலைங்கிறது இருக்காது. கிடைத்த வேலை அப்படிங்கிறது பார்ப்பாங்க. ஏன்? என்னுடைய கர்ம கடனை அப்படிங்கிறது தீர்க்கணும். நான் டாக்டருக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் வக்கீலுக்கு படிச்சிருக்கிறேன்னா எனக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கல, ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்கு, அது சார்ந்த வேலைகளை நான் செய்யறேன்னா என்னுடைய குடும்ப நிர்வாகம் அப்படிங்கிறத நான் பார்க்கணும். நான் இதையும் செய்ய மாட்டேன், இதுக்காக தான் வெயிட் பண்றேன்னு சொல்லி சில நண்பர்கள் வேஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு karma தாக்கம் இருக்குமானா இருக்கும். சிலர் வந்து அந்த கர்மாவின் அனுசரித்து தற்கால கட்டத்துக்கு இதுதான் அவங்களுக்கு சிறப்புன்னு செய்யக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த karma இப்படிதான் எழுதி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அக்ஷய லக்ன பத்ததியில வந்து எப்போதுமே சொல்லுவோம், உபய லக்னங்கள் செல்லும் போது தொழில் செய்யக்கூடாது, அதே மாதிரி படித்த படிப்புக்கு வேலை அப்படிங்கிறது இருக்காது. சிலர் மிதுன லக்னமாக போகும், அவங்கள வந்து வெளிநாட்டுல போய் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது நண்பர்கள் விருப்பப்படுவாங்க. நிறைய பெற்றோர்கள் ஜாதகம் பார்த்துருக்கோம். படிச்சுட்டு வந்து அந்த கல்வியோட வேலையை இங்க செய்வாங்களான்னா கண்டிப்பாக மாட்டாங்க. நீங்க ஒரு 10 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு இன்னைக்கு அந்த குழந்தை என்ன வேலை பார்க்குதுன்னு பாத்தீங்கன்னா படித்த படிப்புக்கு வேலைங்கிறது இருக்காது. தான் படித்த கல்வி ஏதோ அவங்க தற்போது செய்யக்கூடிய வேலை ஏதோ, இந்த லக்னம் மாற்றம் அடைந்த பிறகுதான் அது சார்ந்த வேலைகள் அப்படிங்கிறது சில காலகட்டங்கள் கழிந்துதான் அவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் karma. நீங்க கேட்டீங்கல்ல, அதுதான் karma. அந்த karma வேலை செய்யுமானா ரொம்ப அழகா வேலை செய்யும்.
ஸோ அதே மாதிரி இப்போ இந்த karma இருக்கு, அதை போக்குறதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா?
யாருக்காக இந்த karma செய்யறதுன்னா பெற்றோர்களை கவனிக்காம இருக்கிறவங்களுக்கு தான் karma அப்படிங்கிறது சேரும். இப்ப எங்க அப்பா அம்மாவை நான் பார்க்கல, அப்ப எனக்கு அந்த karma சேருமானா என் பிள்ளைகள் என்னை பார்க்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? அப்ப எந்த ஒரு ஜாதகர் தன் தாயையும் தந்தையையும் வணங்கி அவங்கள மனசார அவங்க நன்றி சொல்லி அவங்களுக்கிட்டேருந்து வாழ்த்துக்கள் வாங்கி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு karma அப்படிங்கிறது சேராது. எங்க வீட்டுல ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்கள உடல் நலம் சரியாம இருக்கிறாங்க. நான் என்னோட வெளியிடங்கள்ல நண்பர்களுக்காகவோ இல்லைன்னா ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்களுக்காகவோ உணவோ உடையோ வாங்கி கொடுத்து என்னால சந்தோஷமாக இருக்க முடியுமானா முடியாது. ஏன்னா என் வீட்டுல ஒருத்தவங்க வருத்தப்பட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தகுந்த முறைகள் செய்தாலே என் karma தீரும். சிலர் கர்மாவுக்காக கோவில் குளம் அப்படிங்கிறது நடக்கிறாங்க. முதல்ல தன் வீட்டை சுத்தம் பண்ணாதான் வெளியுலகத்தை நம்ம போய் பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. தன் வீட்டுல உள்ள குறைகள், இப்போ எங்க வீட்டுல யாருமே இல்லை அப்படிங்கிறாங்க, எங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க, எனக்கு கர்ம தோஷம் இருக்குங்கிற ஒரு பதிவு இருக்குது, நான் எப்படி சரி செய்யணுங்கிற கேட்கிற நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மா அப்பா இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. சரி, அம்மா வயதுடைய யார் இருக்கிறாங்களோ, அப்பா வயதுடைய யார் இருக்கிறாங்களோ, உங்க தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கலாங்க கூட இருக்கலாம், அவங்களுக்கு உங்களாலான உதவி அப்படிங்கிறது பண்ணலாம். இல்லை அப்படின்னா எங்களுக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னா அந்த அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்காக வேண்டி அவங்களுக்காக ஒரு சிறப்பு ஒரு உணவு, அவங்களுக்கு என்ன பிடித்த உணவு வைக்குமோ அதை வச்சு நேவேத்தியம் பண்ணிட்டு, அந்த வஸ்திரம் வச்சு நேவேத்தியம் பண்ணிட்டு, இதே தாய் தந்தை வயதுள்ள யாருக்காட்டி தானம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக டைரக்டா போய் சென்றடையும் அப்படிங்கிறது உண்மை. சிலர் வந்து நிறைய ஹோமங்கள்ல கலந்து கொள்ள சொல்லுவோம். ஏன்னா ஹோமத்துல வந்து அக்னிக்கு போடப்படக்கூடிய ஒரு இதுங்கிறது டைரக்டா கடவுளுக்கும் பித்திருக்களுக்கும் போய் சேரும் அப்படிங்கிறது உண்மை. பகவான்கிட்டே போய் சேரும்னு சொல்லுவாங்க. அதனால ஹோமங்கள்ல என்னென்ன பொருட்கள் போடுவாங்களோ அதை வந்து நீங்க என்ன வேண்டுதல் வச்சு போட்டாலுமே அது வந்து உங்களுடைய கர்மாவை தீர்க்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். இன்னும் சிலர் வந்து காசி போகணும், ராமேஸ்வரம் போகணும் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக காசியும் ராமேஸ்வரமும் கண்டிப்பாக செல்ல வேண்டும். எல்லாராலையும் போக முடியுமா? ஒரு நடுத்தரப்பட்ட மக்கள் அப்படின்னா அதுக்கும் கீழே நித்திய வாழ்வு, நான் இன்னைக்கு சம்பாதிச்சாதான் என் வாழ்க்கை அப்படிங்கிறவங்க காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் போக முடியாது. பக்கத்துல உள்ள சிவ ஆலயங்கள்ல சிவ தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிவனுக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சிவராத்திரி அன்னைக்கு தாராபிஷேகம் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. சிவனோட தரையில தாரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா விடுவாங்க. அன்னைக்கு நீங்க உங்களால முடிஞ்ச ஒரு பால் வாங்கி விட்டா கூட ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்ல இன்றளவிலும் சிவன் கோவில்ல விசேஷ நாட்கள்ல தாராய் பண்றாங்க, கலச பூஜை பண்றாங்க, அதுல போய் நான் கலந்துக்கலாமான்னு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை போய் செய்யுங்க. உங்களுடைய கர்மாவை தீர்க்கக்கூடிய ஸ்தலம் அப்படிங்கிறது சொல்லலாம். பழமையான கோவில், அதாவது அந்த கோவில்ல பூ வாங்கி கொடுக்க ஆள் கிடையாது, எண்ணெய் வாங்கி கொடுக்க ஆள் கிடையாது, அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த கோவில்ல நான் போய் விளக்கு போடுறேன், தீபம் போடுறேன், கொஞ்சம் பூ வாங்கி வச்சுட்டு வரேன், என்னுடைய கர்மா கழியுமானா கண்டிப்பாக கழியும். இதுதான் நம்முடைய கர்மாவை கழிக்கக்கூடிய இடமும் நம்மளால் ஆனது. நீங்க 1000 பேருக்கு அன்னதானம் போட்டாதான் உங்களுடைய கர்மா கழியும் அப்படிங்கிறது கிடையாது. 2 பேருக்கு சாப்பாடும் நீரும் வாங்கி கொடுப்பதுதான் கர்மம். நீங்க கர்மாவை கழிக்கக்கூடியது. கர்மா இருக்குதானா நான் என்ன செஞ்சனோ அதோட வினை அப்படிங்கிறதா நான் அனுபவிக்கிறேன். அப்ப இனியாட்டி நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து நடந்தால் அது நல்லதாகவே இருக்கும்.
இப்போ வந்து சொன்னீங்க, அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு தான் வந்து கர்மா இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து அப்போ கர்மாவே இருக்காதா?
யார் சொன்னாங்க? எல்லாருக்குமே கர்மா இருக்கும். சிலர் வந்து வெளிப்படையாக சொல்லுவாங்க, சிலர் வெளிப்படையாக சொல்லவே மாட்டாங்க. நம்ம இப்ப கஷ்டப்படுறவங்க நம்மள்ட்ட வந்து சொல்றாங்க தெரியும். கொஞ்சம் மேல்நில மக்கள் என்ன செய்வாங்க, வெளியூர்ல போய் அதற்குண்டான பரிகாரம், நான் முதல்ல சொன்னேன்ல காசி ராமேஸ்வரம், அவங்கெல்லாம் காசி ராமேஸ்வரம் அப்படிங்கிறது புனித பயணமாக போயிட்டு தான் வராங்க. தான் மட்டும் போகிறது கிடையாது, தன்னுடைய குடும்ப உறவுகளோட சேர்த்து தான் அங்க போறாங்க. அங்க போயிட்டு நம்ம சொன்ன ஹோமமும் பரிகாரமும் அந்த பித்ரு கர்மா அப்படிங்கிறது அந்த இடத்துலயும் அவங்க செய்யத்தான் செய்யறாங்க. கர்மா அப்படிங்கிறது ஏற்ற இறக்கம் கிடையாது. அவர் நீதிமான், எல்லாருக்கும் ஒண்ணு போல தரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத அந்த கர்மா அப்படிங்கிறது இருக்குதான்னா இருக்குது. அதை நாம் செய்த பயனோட வினை அப்படிங்கிறது தான். அதை எப்படி எந்த காலகட்டத்துல அதை நான் அறுவடை செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது, அதை அனுசரித்து தான் செய்யணும். உதாரணமாக கடந்த மாதம், அதாவது அந்த ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா நான் வந்து இந்த ஆவணி மாதம்னு வச்சுக்கோங்களேன், நான் 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். ஒருத்தங்க தண்ணி இல்லாம இருந்தாங்க, அவங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுத்தேன். ஒரு கோவில்ல போய் தீபம் போட்டேன். எனக்கு கர்மா தீந்துருமானா கண்டிப்பாக தீரும்.
இப்போ இந்த கர்மால இருந்து தப்பிக்க எந்த கடவுளை வழிபடலாம்?
இந்த கர்மாவிலேருந்து தப்பிக்க என்னுடைய வாழ்க்கை வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா, ஒண்ணு வந்து முதல்ல சிவன் வழிபாடு, ரெண்டாவது சனீஸ்வரமூர்த்தி வழிபாடு, இந்த நவக்கிரக வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த நவக்கிரகத்தை வந்து நவக்கிரக சன்னதின்னு சொல்லுவாங்க. அந்த சன்னதியை சுத்திட்டு வர்றது ரொம்ப விசேஷம். முதல்ல 9 வலம் அப்படிங்கிறது கிளாக் வைஸ்லையும், கடைசி 3 வலம் அப்படிங்கிறது ஆன்டி கிளாக் வைஸ்லையும் அப்படிங்கிறது சுத்தணும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாரும் அப்படி சுத்துறது அப்படிங்கிறது கிடையாது. இதை செய்யலாம். அதே மாதிரி நவக்கிரக சன்னதியில போயிட்டு தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்போதுமே இந்த சனி பகவானை நின்று சாமி கும்பிடுறது எப்படி கும்பிடுவாங்க எல்லாரும்? சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது நமக்கு நேர்ல பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. எப்போதுமே சனி பகவானை கும்பிடும்போது சரிஞ்சிருந்து கும்பிடணும், அப்படி சைட்ல நின்று கும்பிடணும் அப்படிங்கிறது உண்மை. நிறைய நண்பர்களுக்கு அது தெரியாது. நேரடியா போயிட்டு நவகிரக சந்நிதியில இடம் இருக்கு, நம்ம தான் நின்று கும்பிடணும்னு சொல்லிட்டு போய் கும்பிடுவாங்க. அதுவே முதல்ல தப்பு. இந்த சனி பகவான் நவகிரகம் கும்பிடும்போது ஒரு பக்கம் சரிஞ்சிருந்து தான் அவங்கள கும்பிடணும் அப்படிங்கிறது தான் அங்க ஐதீகம். அப்படி கும்பிடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கால பைரவர் வழிபாடு, இதை செய்ய செய்ய அவங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுமானா கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கால பைரவரை எந்த நேரத்துல வழிபடுறதுன்னா ராகு கால வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலத்துல கால பைரவர் போயிட்டு சன்னதியில போயிட்டு, நான் மாசத்துக்கு ஒரு தடவை தான் அந்த கால பைரவர் கோவிலுக்கு போறேன் அப்படின்னா ஒரு 9 தீபம் அப்படிங்கிறது போடணும். எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் போயிட்டு வரேன்னா ஒரு 2 தீபம் அப்படிங்கிறது போடுறது ரொம்ப விசேஷம். ஒன்று நல்லெண்ணெய் தீபமாகவும், இன்னொன்று நெய் தீபமாகவும். அந்த நல்லெண்ணெய் தீபம் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மாவை கழிக்கக்கூடியது, உங்களுக்கு இன்னல்களை சரி பண்ணக்கூடியது. அந்த நெய் தீபம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து லாபமாகவும் வருமானத்தை ஈட்டக்கூடியது. இது யார் கையிலன்னா அந்த காலபைரவரோட கையில அப்படிங்கிறது தான் இருக்குது. இதை தொடர்ந்து செய்துட்டு வர்றவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சிலர் கேட்பாங்க, மேம் நீங்க சொன்ன மாதிரி நான் 7 வாரம் போட்டுட்டேன், எனக்கு இன்னும் சரியாகல. செய்த வினை அப்படிங்கிறது அவ்வளோ இருக்குது. வயது 45 இல்லைன்னா 52, ஒரு 7 வாரத்துல உங்களுடைய கர்மா தீருமான்னு நீங்க கேட்டதுதான், எங்களால தீர்க்க முடியாது. செய்ய செய்ய செய்யதான் அதோட கால அளவுகள் அப்படிங்கிறது அது குறையும். தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்கள்ட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம். செஞ்சுட்டு வராங்க, செய்தவர்களுக்கு நல்ல பயன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. உதாரணம் சொல்ல போனீங்கன்னா 45 வயசு, 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள்ட்ட சொன்ன பரிகாரம் அவர் 1 வருஷம் முன்னாடி வரைக்குமே செஞ்சிருக்காரு. ஈரோட்டில் உள்ள ஒரு நண்பர் கரெக்டா 1 வருஷம் கழிந்து அவருக்கு திருமணமாகி தலை தீபாவளிக்கு வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. நீங்க கண்டிப்பாக வரணும், மேரேஜ் ஆயிடுச்சு, சந்தர்ப்ப சூழ்நிலையில யார்ட்டையும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் தலை தீபாவளி கொண்டாடுறோம், நீங்க வரணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஏன்னா அந்த கர்மாவின் தாக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எவ்வளோ தீபம் ஏத்துறாங்களோ, எவ்வளோ அந்த காலபைரவர் சன்னதியில போய் நிற்கிறாங்களோ அவ்வளோ மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு நல்லெண்ணெய் தீபமும் ஒரு நெய் தீபமும் அப்படிங்கிறது கண்டிப்பாக போடணும். அவங்க வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றமும் அந்த கர்ம வினை தாக்கம் நீங்க சொல்லக்கூடியது. நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் செய்ததோட பலன் தான் நான் அனுபவிக்கிறேன். என்னுடைய பேச்சை நான் கட்டுப்படுத்தலாம், என்னுடைய செயல்களை நான் கட்டுப்படுத்தலாம், என்னுடைய எண்ணங்களை நான் கட்டுப்படுத்தலாம். இதை செய்ய செய்ய என்னுடைய கர்மா அப்படிங்கிறது என்னை விட்டு கண்டிப்பாக போயிரும் அப்படிங்கிறது உண்மை. தீவினை அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு கியூல நின்று ஒரு பொருள் வாங்குறோம், 10 பேர் நிற்கிறாங்கன்னா மூணாவது ஆளாக முன்னாடி போய் நிற்பாங்க சிலர், கரெக்டுங்களா? அவங்களுக்கு அந்த கர்மா சேருமானா கர்மா சேரும். அதே மாதிரி சிலர் பொருட்களை நம்ம வாங்கி அந்த தட்டி பறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதை செய்யலாமானா அதை செய்யக்கூடாது. சுயகர்மாவுக்கு நான் யாரை வணங்கணும்னு ஒரு கேள்வி இருக்கும். எனக்குள்ள இருக்கிற ஒரு கடவுள், எனக்குள்ள இருக்கிற ஒரு ஆத்மா, எனக்குள்ள இருக்கிற ஒரு ஆன்மா, அந்த ஆன்மாவை வணங்கினாவே நம்ம கண்ணை மூடிட்டு நமக்குள்ள ஒரு இது இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு மன்னிப்பு இன்றைய வாழ்க்கைக்கு எனக்கு அவங்க வழி நடத்தி கொண்டு போறாங்க. காலம்பர்லேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னை ரொம்ப எனர்ஜெட்டிக்காக அவங்க கொண்டு போறாங்க. அந்த அந்த ஒரு ஆன்மாவுக்கு நன்றி சொன்னாலே போதும், எனக்கு வேண்டி கிடைக்க வேண்டிய எல்லா செயல்களும். சிலர் குழந்தை பிறக்கலைன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குழந்தை பிறப்பதற்கும் இது ஒரு காரணமாக அமையும். நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்களே, காலம்பரை எந்திரிச்சு பூமியை தொட்டி கும்பிட்டு ராத்திரி படுக்கும்போது இன்றைய நல்ல நாளாக முடிஞ்சது, அடுத்த நாளும் இதே மாதிரி சிறப்பாக அமையணும்னு வேண்டிட்டு படுங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டங்கள் அதை செய்யவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அதை செய்து வந்தாலே என்னுடைய கர்மா அப்படிங்கிறது ரொம்ப கழியும். வேற எந்த பரிகாரமும் பணமும் அப்படிங்கிறது தேவையில்லை. அம்மா அப்பாவோட ஆசீர்வாதையும் தன்னுடைய சுய கர்மா, அழுக வந்து அழுதுருங்க, அதுதான் முதல் கர்மா. நம்ம ஆத்மார்த்தமான கண்ணீர் மட்டுமே அந்த கர்மாவுக்கு தீர்வு அப்படிங்கிறது சொல்றோம். சிலர் வந்து கேட்பாங்க, நான் என்னைக்குமே அழுதுன்னு தான் இருப்பேன்னு. அடுத்தவங்களை பொறாமப்பட்டு அழுதக்கூடாது, அவனுக்கு கிடைக்குது எனக்கு கிடைக்கலங்கிற அழுகக்கூடாது. ஆத்மார்த்தமான அந்த அழுகைக்கு வந்து ஒரு பலன் இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது. அதை நிறைய நண்பர்கள் உணர்ந்திருக்காங்க.
இந்த காலகட்டத்துல வந்து கர்மாவே சேர்க்காம வாழ முடியுமா?
கர்மாவே சேர்க்காம வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. வாழணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ சொன்னோம் இல்லவா, அடுத்தவங்களை பார்த்து ஒரு நையாண்டியான சிரியோ அந்த சிரிக்கியோ கேள்வி பண்றதோ அது கூட கர்மா தான்.
பொறாம சிரிக்கிறதுக்கே
இதை செய்யாம வாழலாமா?
கண்டிப்பா முடியும் தான்.
அப்ப கர்மா உங்களுக்கு சேருமா?
சரி, அவ்வளவுதான்.
சேராது. அவ்வளவுதான் பலன், அவ்வளவுதான்.
இப்போ ஒருத்தர் வந்து 90% நல்லது பண்ணியிருக்காங்க, ஒரு 10% வந்து அவங்கள அறிஞ்சோ அறியாமலையோ சில தப்புகள் பண்ணியிருக்காங்கன்னா அந்த 90% நல்லது இந்த 10% கெட்டதை வந்து மறைக்குமா?
கண்டிப்பாக மறைக்கும், கண்டிப்பாக மறைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. 60 வயசு வரைக்கும் நல்லா வாழ்ந்துட்டேன், கடந்த அடுத்துக்கு அடுத்து 100 வயசு அப்படின்னா 40 வயசுல நான் பொல்லாதான ஆகணும், இதா இருக்கணும், உன்னோட கடைசி காலத்துல யார் வந்து நிப்பா அப்படிங்கிற கேள்விதான் அங்க வரும். யாரும் வரமாட்டாங்க இல்லவா? அதே தான் அந்த காலகட்டத்துல அந்த கர்மா அப்படிங்கிறது அவரை கண்டிப்பாக சேர்ந்தடையும் அப்படிங்கிறது உண்மை.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. கர்மானா என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, உகந்த கடவுள் என்னன்ற நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.